virudhunagar அருகே நடையனேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக சேரும் மாணவர்களிடம் கட்டாய வசூலில் ஈடுபடும் தலைமை ஆசிரியரின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. virudhunagar அருகே உள்ளது நடையனேரி. அங்கு அரசு மேல்நிலைப் பள்ளியில் செயல்பட்டு வருகின்றது. இங்கு பெரும்பாலும் விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த குடும்பத்தினரின் குழந்தைகள் அதிக அளவில் பயின்று வருகின்றன. இந்த நிலையில் கொரோனா தொற்றின் காரணமாக பள்ளிகள் இயங்கவில்லை. இந்த நிலையில் நடையனேரி மேல்நிலைப் பள்ளியில் கல்வியாண்டிற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் கல்வியாண்டிற்கான சேர்க்கை தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் பள்ளியில் சேரும் மாணவ மாணவியர்களிடம் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருக்கும் கருப்பம்மாள் என்பவர் நூறு முதல் முன்னூறு ரூபாய் வரை கட்டாய வசூல் செய்வதாக கூறப்படுகின்றது. மேலும் பள்ளியில் சேரும் மாணவர்களிடம் பெற்றோர் ஆசிரியர் கழக நிதியாக ஐம்பது ரூபாய் மட்டும் வசூலிக்க வேண்டும் என அரசு விதி இருந்த போதிலும் கருப்பம்மாள் மாணவர்களிடம் நூறு முதல் முன்னூறு ரூபாய் வரை கட்டாய பண வசூல் செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. இது குறித்து virudhunagar முதன்மை கல்வி அலுவலரிடம் புதியதாக பணியில் பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்களிடம் எந்தவித பணமும் வாங்கக்கூடாது என அனைத்து தலைமை ஆசிரியருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
நூறுரூவா வாங்குறீங்க என்ன சார்? இந்த பிள்ளைகிட்ட அட்மிஷன் ஃபீஸ் நூறுரூவா வரும்.
இப்போ நூறுரூவா கொடுத்து ஃபீஸ் சொல்லிட்டேம்மா அவங்கள்ட்ட. ஃபீஸ் சொல்லிட்டேன், அவங்க கொடுத்துறேன்ட்டாங்க.
ஆ ஸ்கூல் வந்த பிறகு இது பண்ணிக்குவோம்.
ஒன்றும் தெரியாமல் தான் வந்திருக்காங்க. சரி சொல்லியிருந்தாங்க, அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்தா கொடுத்தப்ப முந்நூறுரூவா கொடுத்துட்டாங்க.
அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் நூறுரூவா வாங்குங்க போதும்.
கேட்போம் அந்த பிள்ளைகிட்ட எவ்வளோ கட்டணும்?
ஆ, முந்நூறுரூவா கட்டணும்.
கொண்டு வந்திருக்கேன்.
இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக மெதுவாக கட்டணும்னா கட்டலாம்.
எனக்கு வேண்டாம் அண்ணாச்சி, எனக்கு வேண்டாம்.
இல்லை இல்லை, அதை
வாட்ஸ்அப் ஃபோன் வச்சுருக்கீங்களா? ஃபீஸ் கட்டுறியா? காசு என்ன பண்ண?
வச்சு கொண்டு வந்திருக்கு சார், கொடுத்துருக்கேன் நான்.
என்ன பண்ண நீ காசு?
வச்சிருக்கேன் சார்.
அதை எப்படி வாங்கிட்டு வந்த? சேர்த்து நீ சேர்த்து வச்ச?
நான் வந்து வேலை செஞ்சேன்.
ஆ, என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்?
காட்டு வலிக்குது நான்.
ஆ,
எவ்வளோ சார்?
முந்நூறுரூவாப்பா. பேர் என்னடா?
ஜெயப்பிரியா.
ம், சரி. இதில் கௌரவம்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, கஷ்டப்பட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வந்து கஷ்டம். ஆமாம். ம் ம் சரிம்மா. சரி. மூவாயிரத்தி நூறுரூவா பதினோரு பேர். நான் அட்மிஷன் மஞ்சுளா தேவி வெறும் நூறுரூவா தான் நிற்கிது.
ம்.
சரிங்களா? எல்லாம்.